ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? நாங்கள் ரொம்பவே நல்லாயிருக்கோம். இன்றைக்கி நம்ம சேனலில் இட்லி, தோசை, அப்புறம் ரைஸ் எல்லாத்துக்கூடயும் மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு தொக்கு ரெசிபி தான் செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்பவே ஈஸி, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. வாங்க இந்த ரெசிபி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத சட்டுன்னு பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த ரெசிபி செய்கிறதுக்கு நான் வந்து பத்து ரூபா மல்லிக்கட்டு இருக்கும் இல்லைங்களா, எங்கள் ஊரில் பத்து ரூபா மல்லிக்கட்டு நல்லா ஓரளவுக்கு மீடியம் சைஸாகவே இருக்கும். அதில் வந்து கொஞ்சமாக எடுத்து வச்சுட்டு மீதியை ஃபுல்லாகவே நான் வந்து நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு ரெண்டு மூணு தடவை வந்து நம்ம நல்லா வாஷ் பண்ணிக்கணும். அப்போ தான் அதில் மண் எதுவும் இருக்காது. மண்ணெல்லாம் இல்லாமல் நல்லா க்ளீன் பண்ணி இந்த மாதிரி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது கூட காரத்துக்கு நான் ஒரு அஞ்சுலேருந்து ஆறு போல் காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு மீடியம் சைஸ் பல் பூண்டு பூண்டு பல் வந்து ஒரு ஆறு எண்ணெய் சேர்த்திருக்கேன். ஒரு சின்ன துண்டு இஞ்சி எல்லாத்தையுமே சேர்த்திருக்கேன். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்புமே சேர்த்திக்கலாம். நம்ம நார்மலாக சட்னி அரைக்கிறத விட ஒரு துண்டு புளி எக்ஸ்ட்ரா சேர்த்து இந்த மாதிரி தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நம்ம வந்து மிக்ஸி ஜாரில் சேர்த்து நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். பாருங்கள், அரைச்சி எடுக்கும்போது இந்த அளவுக்கு தான் இருந்தது. நான் கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன மிக்ஸி ஜார்லேயே சேர்த்து அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ இந்த அளவுக்கு திக்காக இருக்குது பாருங்கள். இந்த அளவுக்கு நம்ம நல்லா நைஸ் பேஸ்ட்டாக அரைச்சி ரெடி பண்ணி வச்சுக்கணும். இப்போ ஒரு பேன் வச்சு நல்லா ஹீட் பண்ணிக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்துனிங்கன்னா இன்னுமே உடம்புக்கு நல்லது. ஒரு நாலுலேருந்து அஞ்சு டேபிள் ஸ்பூன், அதாவது நார்மல் யூஸ் பண்ணுற ஆயிலில் கொஞ்சம் எக்ஸ்ட்ராவாக நீங்கள் சேர்த்திக்கோங்க. சேர்த்திட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆன உடனே கொஞ்சமாக கடுகு பொரிய விட்டுருங்க. ஒரு ஒரு டீஸ்பூன் போல் உளுந்து, கொஞ்சமாக கடலைப்பருப்பு, எல்லா பருப்பும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை, நம்ம மல்லி பேஸ்ட்டை இதுக்குள்ளே நம்ம சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு அந்த மிக்ஸி ஜார்லேயுமே நிறைய இருக்கும், அதுலேயுமே நம்ம ஒரு அரை டம்ளர்லேருந்து முக்கால் டம்ளர் போல் தண்ணி சேர்த்து அதையுமே நம்ம இதுக்குள்ளே சேர்த்திக்கலாம். சேர்த்திட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மீடியம் டு லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஹை ஃப்ளேமில் வைக்காதீங்க. வச்சுட்டு இது நல்லா உங்களுக்கு வத்தி வரும். நல்லா வெந்து அந்த பச்சை வாசனையெல்லாம் போய் உங்களுக்கு அந்த மல்லி இலையோட அந்த வாசனை வந்து உங்களுக்கு நல்லா வீடு ஃபுல்லாக நல்லா கம கமன்னு அந்த வாசனை வரும். மெயினாக வந்துட்டு இதை ஒரு மூடி போட்டு க்ளோஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். இல்லைன்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே தெறிக்க ஆரம்பிச்சிடும். ஸோ தெறிக்காமல் இருக்கிறதுக்காக கண்டிப்பாக வந்து மூடி போட்டு க்ளோஸ் பண்ணணும். இப்போ பாருங்கள், இப்போ ஓரளவுக்கு வத்தி வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம உப்பு காரம் செக் பண்ணிக்கலாம். உப்பு பத்தலைன்னா நீங்கள் சேர்த்துக்கோங்க. காரம் பத்தலைன்னா நீங்கள் காஞ்ச மிளகாய் நீங்கள் கிள்ளி கூட இதில் சேர்த்துக்கலாம். பட் நான் சொன்ன அளவுகள் எடுத்திங்கன்னா உங்களுக்கு கரெக்டான வரும். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா மேலே எல்லாம் தெரிச்சிருக்கு பாருங்கள். இப்போ நல்லா ஒரு எட்டு நிமிஷம் போல் ஆயிடுச்சு. உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளேயே ரெடி ஆகிடும். பாருங்கள், ஆயில் எல்லாம் நல்லா தெளிஞ்சு நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி வந்துருச்சு. இன்னும் ஒரு ரெண்டு நிமிஷத்துக்கு போல் கொதிக்க விட்டுட்டு நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணி சர்வ் பண்ணிக்கிறேன்.
இந்த மல்லி இலை தொக்கு வந்து ரொம்ப டேஸ்ட் மட்டும் இல்லை, ரொம்ப ஹெல்த்தியான ரெசிபியும் கூட. இது வந்து இட்லி கூட தோசை கூட எல்லாமே மேட்ச் ஆகும். பாருங்கள், இது ஒரு பவுல் ஃபுல்லாக வந்திருக்கு, சின்ன பவுல் ஃபுல்லாக. பட் இதில் நம்ம கொஞ்சமாக எடுத்து சாப்பிட்டாலே போதும், ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நல்ல சூடான சாதத்து கூட நெய் சேர்த்துட்டு இதை கொஞ்சமாக சேர்த்துட்டு அப்பளம் தொட்டு சாப்பிட ரொம்பவே நல்லாயிருக்கும். குழந்தைங்களுக்கும் நீங்கள் கொடுக்கலாம். குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி இப்போ தான் நீங்கள் ஃபஸ்ட் டைமாக அப்படியே பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். ரெசிபி எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறவங்க நம்ம சேனல் Aaha World subscribe பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு ஈஸியான டேஸ்டியான ரெசிபியோட எல்லாருமே மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.